பா, ஒரு வாய்ப்பு கொடுங்கப்பா, மைக் சின்னத்துல போடுங்க. இந்த தலைமுறையெல்லாம் வேற எந்த கட்சியிலும் இருக்க கூடாது. தெளிவா புரிஞ்சுக்கிட்டு செயல்படணும். உங்களுக்கான காலம் இது. நம்மளோட அப்பா அம்மா எல்லாம் எந்த கட்சியில இருந்தாங்கன்னு தெரியாது.
ஆமா சொன்னாங்க.
ஆனா உங்க வயதுடைய பிள்ளைகள் சாதி மதம் பார்க்காம தமிழர்களுக்கான கட்சியில இருங்க. அதுதான் நம்மளோட அடுத்த தலைமுறைக்கு நல்லது. அம்மா ஒரு வாய்ப்பு கொடுங்க.
நீங்க கையில கொடுத்துருங்க, ஒண்ணும் பிரச்சனை இல்ல. கையில கொடுங்க, ஒண்ணும் பிரச்சனை இல்ல.
ஏய்.
நாம் தமிழர் கட்சியுடைய வேட்பாளர் இதோ இந்த சிகா மேல்நிலை பள்ளியிலே படித்தவள், கூட உடன் படித்த நந்தினி நினைக்கிற பார்த்துட்டு கூப்பிடுறாங்க அன்பாக. நந்தினி பார்க்க மட்டும் இல்ல, இந்த ஊர் மக்களையும் பார்க்கதான் போயிட்டு இருக்காங்க. ரொம்ப மகிழ்ச்சி. அந்த வீதியில் இருக்கக்கூடிய பொண்ணு, முன்னால படிச்ச பொண்ணு நந்தினி தானே? நந்தினி நந்தினி தானே, நந்தினி தானே? சந்திரலேகா, சந்திரலேகா, நந்தினி சொல்லிட்டு மாத்தி சொல்லிட்டேன். சந்திரலேகா அவங்கள பார்க்க போறாங்க. அவங்கள மட்டும் இல்ல, ரொம்ப அன்போடு வரவேற்கிறாங்க. உண்மையிலுமே அந்த பள்ளியில படித்த காலங்கள் இருந்த நட்பு
நல்லா இருக்கியா?
நமக்கு பெரும் மகிழ்வை கொடுக்குது.
நல்லா இருக்கேன். இல்ல கையில கொடுத்துரு சரியா?
ஏன் போடு சும்மா
நான் வருவேன் தெரியுமா?
பூங்குழலி
ஆ. சரி சரி.
ஏன் ரெண்டு பேரும் நீங்க கிளாஸ்மேட்டா?
ஆமாண்ணா,
எயித்துல இருந்து டுவெல்த் வரைக்கும் ஒரே
எயித்துல இருந்து ஒன்னா படிச்சோம்.
ஸ்கூல் இங்க இருந்து எவ்வளவு தூரத்துல?
இங்கதான் பின்னாடி நம்ம பேக் சைடு வழியா வந்தோம்,
இங்கதான்.
சரி, ஓகே.
ஃப்ரண்ட்ல போய் பார்க்கலாம்.
சொல்ல சொல்ல வேண்டியது சொல்லுங்க. சொல்லுங்க.
கண்டிப்பா என்னால முடிஞ்ச வரைக்கும் எல்லார்கிட்டயும் நான் சொல்லிடுறேன், முன்னாடியே சொல்லிடுறேன். எனக்காகன்னு சொல்றியா?
இல்ல இல்ல
கிடையாது. இது வந்து அபிநயாக்காக கிடையாது, இந்த ஸ்கூல்ல படிச்சேன் இந்த ஊர்ல படிச்சேன்றதுக்காக கிடையாது. ஒரு நல்லவங்களுக்கு நேர்மையானவங்களுக்கு நம்ம தலைமுறையெல்லாம் இந்த
ஏய், அங்க இதை கொண்டு வா, கொடியை இங்க கொண்டு வாடா.
இல்ல இல்ல அவங்க சீமான் சீமான் சார் பேசுனதால நிறைய பார்த்துருக்காங்க.
கட்சியில தான் இருந்தாகணும். நம்ம அம்மா அப்பா ஆஹ் நான்
எங்க ஒய்ஃப் தான் அவங்க. சீமான் சாரோட
இங்க வாயா.
அப்படிங்களா?
கருத்தெல்லாம் நிறைய பார்த்துருக்காங்க.
ஹஸ்பண்டா?
ஆமா, நிறைய கருத்துலாம் பார்த்துட்டு நானும் சொல்லியிருக்கேன் சீமான் சார் பத்தி.
சரி சரிங்கண்ணா. ஆ சரி சரி. அதான் என்னையும் தாண்டி நண்பர்ன்ற முறையை தாண்டி ஒரு நல்லவங்களுக்கு ஓட்டு போட சொல்லி கேளுங்க.
ஆமாம் ஆமா,
ஏன்னா நீங்க இப்ப அப்படி கேட்டா கூட நினைப்பாங்க அவங்க வீட்டு பிள்ளையா அவங்க ஃப்ரெண்டா ஓட்டு கேக்குறாங்க அப்படின்னு. நம்ம அப்பா அம்மா எல்லாம் எந்த தலைமுறையில இருந்தாங்கன்னு தெரியல பாட்டி. ஒரு தடவை உங்க பேரன் பேத்திங்களுக்காக ஓட்டு போடுங்க, நமக்காக ஓட்டு போட்டது போதும். உங்க பேரன் பேத்திங்களுக்காக ஒரு தடவை ஓட்டு போடுங்க சரிங்களா? ஒரு வாய்ப்பு தாங்க.
அவரு சீமான் சாரோட பேச்ச ஒரு பத்து நிமிஷம் பார்த்தாலே நமக்கு அந்த ஆட்டோமேட்டிக்கா அந்த தமிழ் உணர்வு வந்து நமக்கு ஆட்டோமேட்டிக்கா ஒரு உணர்ச்சி வந்துடும்.
ஆமாண்ணா ஆமாண்ணா, எல்லாத்தையும் சொல்லிடுங்க சரியா?
ஒரு ஒரு பத்து நிமிஷம் கேட்டாலே போதும் அவர் பேசுறது.
நீ யாரு?
இந்த ஊரு ஓட்டு ஃபுல்லா வாங்கி தரணும்
நம்மாளா?
ஆமா
நீ நம்மாளா?
சரியா?
ஆமாங்களே.
அங்க எது பீசால?
ஆயா பாருங்க உங்க பேத்திய, உங்க ஊரு பொண்ணு.
ஆ அதுவும் விக்கிரவாண்டியில தான் வருதா? பாட்டிமா இந்த வீட்டு பேத்தி தான் நானு சரிங்களா? உங்க வீட்டு பேத்தி தான். கண்ணுக்கு தெரியாதவங்களுக்குலாம் ஓட்டு போடக்கூடாது. நேரடியா வந்து கேக்குறேன், எனக்கு ஓட்டு போடாம வேற யாருக்கும் ஓட்டு போட்டீங்கன்னா திரும்ப வந்து திட்டு வருவேன் சரிங்களா? போடுறீங்களா? ஆ காசு கொடுத்தா வாங்கி வச்சுக்கோங்க, காசு கொடுக்குறவங்க கிட்ட. ஆனா நல்லவங்களுக்கு ஓட்டு போடுங்க சரியா? எந்த சின்னம்?
ரெண்டாம் நம்பர் பட்டி, ரெண்டாம் நம்பர் பட்டன், ரெண்டாம் நம்பர் பட்டன்.
மைக் சின்னம்.
மைக் சின்னம் அந்த இருக்கு பாருங்க, மைக் சின்னம் இது.
ரெண்டுல போட்டீங்கன்னா தான் ஒன்னா நம்பருக்கு வரும். அப்பதான் நாங்க வெல்லுவோம். சரிங்களா? ஆ
ஆ, ரெண்டாம் நம்பர்ல போடணும்.
மைக் சின்னம்.
சரி.
போலாம் போலாம் தங்கச்சி, தங்கச்சி போலாம், தங்கச்சி போலாம்.
ஆ சரிங்க.
இந்த தம்பி சிவப்பு சட்டை. ஆ, இந்த வரேன்.
நான் சொல்றேன் டபுள்.
போட்டோ எடுத்துட்டு சீக்கிரம் வாங்க தங்கச்சி. அன்பான உறவுகளை, நாம் தமிழர் கட்சியினுடைய வேட்பாளர் மருத்துவர் அபிநயா அவர்கள் உங்க ஊரு பொண்ணு, உங்க வீட்டு பெண்ணு, இங்க இந்த ஊரினுடைய பள்ளிக்கூடத்துல படித்த ஒரு பெண்ணு இன்னைக்கு ஒரு சட்டமன்ற வேட்பாளருக்கு வேட்பாளராக நாம் தமிழர் கட்சியினுடைய வேட்பாளராக நிற்கின்றார்.